வணக்கம், நான் டாக்டர் கிறிஸ்டி. நம்ம லைஃப்பில் எல்லாராலையுமே கடந்து செல்ல கொஞ்சம் சிரமப்படுற கால சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். அதில் துரோகம், மற்றவங்க பண்ண துரோகத்தை நம்மளால் மறக்கவும் முடியாமல், அவங்க முகத்தை மறுபடி பார்க்கும் பொழுது அதை மன்னிக்கவும் முடியாமல் நம்ம சிரமப்படுற சூழ்நிலை இருக்கலாம். அப்புறமா அவமானம், மற்றவங்க எல்லாரும் முன்னாடியும் நம்மளுடைய சூழ்நிலையை வச்சு நம்மளை அவமானப்படுத்திட்டாங்களே அப்படிங்கிற கோபம், அந்த அடக்கப்பட்ட கோபம் மறுபடியும் அவங்க முன்னாடி வெளிப்படுத்தவும் முடியாமல் அதை அடக்கி வச்சுட்டு மறுபடியும் அவங்கக்கிட்ட பேசுறது கொஞ்சம் சிரமமான வேலையாக இருக்கலாம். அதுக்கப்புறமா பிரிவு, நமக்கு ஒரு சிலரை பிரிஞ்ச ஏக்கமும் பிரிஞ்ச விரக்தியும் நம்ம வாழ்க்கையை முடக்கி கூட போட்டுரும். அதுலேருந்து நம்மளால் மீள முடியாமல் கொஞ்ச நாள் அந்த முடங்கி ஒரு ரொம்ப டல்லான டிப்ரெஷனான ஸ்டேட்டில் கூட நம்ம இருப்போம். ஆனால் எது எப்படி இருந்தாலும் நம்ம வாழ்க்கையை முன்னோக்கி கடந்து செல்றதுக்கு நமக்கு கொஞ்சம் தன்னம்பிக்கையும் ஊக்கமும் நல்ல ஆர்வமும் தரக்கூடிய நண்பர்களை நீங்கள் கொஞ்சமாக சம்பாதிச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன் பண்ணி போகும். ஏன்னா இந்த துரோகத்தையும் அவமானத்தையும் மறக்கிறதுக்கு, வெண்டிலேட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நல்ல நண்பர்கள் தேவை. Good morning.